அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை. தை மாதத்தில் உள்ள எல்லா வெள்ளிக்கிழமையும் தவற விட்டுட்டோமா, எங்களால் அந்த அளவுக்கு பெரிய அளவில் பூஜைகள் பண்ண முடியல, ஒரு ஸ்லோகம் கூட சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை தவற விட்டவங்க இன்று வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் உங்கள் வீட்டில் இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் செஞ்சாலே போதும், உங்கள் குடும்பத்துக்கு வர வேண்டிய எல்லா மங்கள விஷயங்களும் நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி அம்பாளுடைய அனுகிரகம் நிறைஞ்ச ஒரு கடைசி வெள்ளிக்கிழமை நாள். அதனால் இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அதோடு கூட சியாமளா நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. அதனால் நவராத்திரியில் வர வெள்ளிக்கிழமைக்கு எவ்வளோ ஒரு விசேஷ பலன்கள், அதுவும் கடைசி வெள்ளியும் சேர்ந்துருக்கிறதுனால இத்தனை வெள்ளிக்கிழமை நாங்கள் தை மாதத்தில் தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க கூட எளிமையான முறையில் இந்த ஒரு தீப வழிபாட்டை நம்ம வந்து வீட்டில் செஞ்சாலே போதும், குடும்பத்தில் மங்களகரமான விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம், மங்கள விஷயங்கள் சொன்ன உடனே ஒரு குழந்தை பிறப்பு, ஒரு திருமண பாக்கியம் நினைக்கிறோம். ஆனால் அது மட்டும் கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமைக்கு உரிய ஒரு பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வந்து நம்முடைய வீட்டில் நம்மக்கிட்ட நம்ம ஆக்டிவேட் பண்ணாதான் நமக்கு வந்து நல்ல சுகமான ஒரு வாழ்க்கை, சுகபோக ஒரு வாழ்க்கை சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கார், பங்களா, ஆடம்பரம், நமக்கு கீழே நல்ல வேலை செய்கிற வேலையாட்கள், நல்ல ஒரு சிலவங்களை பார்த்தா நல்ல எல்லாமே வச்சு நல்லா அப்பா சுக்கிரவனுடைய ஒரு யோகம் இருக்குப்பா, அவங்களுக்கு சுக்கிர யோகம் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுதான் அந்த சுகபோக ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு காரணகர்த்தா யாருன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு மகாலட்சுமி வழிபாடும் சுக்கிரனுக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகளும் தான். அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இது. இன்றைக்கி நமக்கு சியாமளா நவராத்திரி வந்திருக்கிறதுனால இந்த ஒரு தீபமானது நம்ம குடு வீட்டில் வந்து படிக்கிற குழந்தைகள் நல்லா இருக்கிறாங்க, நல்லபடியான அந்த போர்டு எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது காம்படிஷன் அந்த எக்ஸாம்ஸ் இருக்குது, இது மாதிரியான உள்ள தேர்வுகளில் வந்து நல்லபடியாக ஒரு ஞானம் பெறுவதற்கு, குடும்பத்தில் மங்களங்கள் நடக்க நடக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் வேண்டினாலுமே கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு இன்றைக்கி மாலை நேரத்தில் நீங்கள் சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சள் தூள், பூஜைக்குன்னு எல்லார் வீட்லேயுமே மஞ்சள் கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மஞ்சள் தூள் வந்து நம்ம பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் வச்சுட்டு அதில் மஞ்சள் திரி போட்டு நம்ம அந்த ஃபஸ்ட்டு விளக்குக்கு வந்து பொட்டு, சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சுக்கணும்.
எப்பயுமே திரி பஞ்சத்திரி போடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து மஞ்சள் திரி போட்டு அந்த மஞ்சளுக்கு மேலே நம்ம ஏற்றுகின்ற இந்த ஒரு அகல், இதில் நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். அப்படி நெய் தீபம் எங்ககிட்ட நெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சு நமக்கு சுத்தமான நல்லெண்ணெய் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். இன்றைக்கி அவ்வளோ ஒரு விசேஷம், அவ்வளோ ஒரு அந்த அனுகிரகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நமக்கு பரிபூர்ணமாக நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் என்ன என்றைக்குமே இருக்கும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அந்த ஸ்லோகம் சொல்லலாம். இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றேன்னு சொல்லலாம், இல்லாட்டி ஓம் சக்தின்னு சொல்லலாம். அப்படி எளிமையான ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிந்த அந்த வார்த்தைகள் மட்டும் நீங்கள் சொல்லி இன்றைக்கி உங்களுக்கு கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ வாசனையான பூக்கள் அதெல்லாம் சமர்ப்பிச்சுட்டு தூப தீப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு என்ன நமக்கு சுவாமிக்கு ஏதாவது அம்பாளுக்கு நெய்வேத்தியமும் வைக்கணும். அப்போ உங்ககிட்ட என்ன பழங்களோ உலர் திராட்சையோ எதுவாக இருந்தாலும் சரி, இன்று மாலையில் மட்டும் இந்த ஒரு தீபத்தை மட்டும் குடும்பத்தில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து பஞ்சுத்திரி தான் இருக்குது, வெள்ளத்திரி தான் இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் நீங்கள் வந்து லைட்டாக அதில் தேய்ச்சி நம்ம லைட்டாக காய வச்சுட்டாலே போதும், திரி வந்து மஞ்சள் திரியாயிரும். அப்படி அந்த முறையில் கூட தீபம் ஏற்றலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கின்ற ஒரு பொருளை வைத்து குடும்பத்தில் மங்களகரமாக நமக்கு நடப்பதற்கான சொன்ன எளிய ஒரு தீப வழிபாடு தான். அதனால் கண்டிப்பாக எல்லாராலையுமே நம்மளால் ஏற்றக்கூடிய தீபம். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அப்புறம் சியாமளா நவராத்திரி, இந்த ஒரு நாளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அதோடு கூட நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. வெள்ளிக்கிழமை, அதுவும் தை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நமக்கு எப் சொன்ன மாதிரி சுக்கிரனை வந்து நம்மளுடைய வீட்டில் ஆக்டிவேட் பண்ணணும். சுக்கிரனுடைய யோகங்கள் இருந்தால் தான் நமக்கு இந்த சுபயோ போக வாழ்க்கை நல்லபடியான சுகங்கள் போகங்கள் இது எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி இருக்கிறோம், அந்த கணவன் மனைவிக்கு இடையில வந்து நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கிறது கூட சுக்கிரன் நமக்கு வீட்டில் நல்லபடியாக ஆக்டிவேட் இருந்தால் மட்டும்தான் அது மாதிரியான விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். இல்லாட்டி கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத ஒரு சண்டைகள், சச்சரவுகள், ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அப்படி இன்னைக்கு வீட்டில் வந்து நல்ல சுக்கிரதசை நடக்கணும், நல்ல ஒரு பணவரவு, நமக்கு நல்ல எல்லாத்தையுமே அனுபவிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு சின்னதான ஒரு முடிச்சு பரிகாரம் தான் சொல்ல போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது அந்த நேரம் பண்ணுங்க. இப்போ பதிவு தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி ராத்திரிக்குள்ளேயாச்சும் நீங்கள் எப்போ படுக்க போகிறீங்களோ அப்போயாச்சும் இந்த ஒரு இதை வந்து நம்ம இந்த ஒரு முடிச்சு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே போதும். இதற்கு தேவைப்படுகின்ற பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சுக்கிரனுக்கு உரிய வெள்ளை மொச்சை தானியம், சின்னதான ஒரு வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து வெள்ளை மொச்சை கொஞ்சோண்டு, அப்புறமே டைமண்ட் கல்கண்டு. இந்த வெள்ளை கல்க அந்த கல்கண்டுங்கிறது எப்பயுமே நிறைய தடவை சொல்லியிருக்கோம் பதிவில். நம்ம ஒரு பத்து ரூபா தான் இருக்கும். அதை வந்து ஒரு டப்பாவில் ஒரு பேக்கெட்டில் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு சின்னதான ஒரு டப்பாவில் மட்டும் போட்டு வச்சுட்டாலே போதும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் சுவாமிக்கு நம்ம நிவேதனமாக அந்த டைமண்ட் கல்கண்டு வச்சாலே நமக்கு மகாலட்சுமியோட ஒரு யோகங்கள் கண்டிப்பாக கூடி வரும். பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான பொருள் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டைமண்ட் கல்கண்டில் அவ்வளோ ஒரு சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்குது. அதனால் வெள்ளை மொச்சை, டைமண்ட் கல்கண்டு, அதோடு கூட கொஞ்சோண்டு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த பொருட்களை மட்டும், பச்சை கற்பூரம்ங்கிறது ஆப்ஷனல் தான், இருந்தால் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது ஜவ்வாது பொடி உங்கள் வீட்டில் இருக்குது, அப்படி வேறு ஏதாவது நல்ல வாசனையான பொருட்கள் இருந்ததுன்னா நீங்கள் அதை போட்டு இப்படி வச்சுக்கலாம். இந்த எல்லாத்தையும் சேர்த்து மூன்று பொருட்களையுமே நல்ல ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வெள்ளை முடிச்சு கட்டி உங்களுடைய சுவாமி ரூமில் சின்னதான அந்த ஒரு விளக்கு மேலேயோ இல்லை பித்தளை தட்டு மேலேயோ வச்சு இதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு அப்படி ஒரு ஓரமாக வச்சு பாருங்கள். எப்பெல்லாம் தூபதீப ஆராதனைகளை காமிக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த முடிச்சுக்கும் நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த முடிச்சில் இருக்க பொருட்கள் எப்பயுமே நமக்கு கெட்டே போகாது, அது அப்படியே பத்திரமா அப்படியே அதே இடத்துல தான் இருக்கும். அதனால் இதை வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம எடுத்து மாற்றினா கூட போதும். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த தை வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு சின்ன ஒரு முடிச்சு பரிகாரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம வீட்டில் ஏற்கனவே உபயோகப்படுத்தினா நீங்கள் அந்த வெள்ளை மொச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்தவித தவறும் தோஷம் கிடையாது. அதே நம்ம தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி நம்ம செய்யப்போகின்ற சுக்கிர ஹோரையில் சுக்கிரனை வசியப்படுத்தக்கூடிய இந்த பொருட்களால் கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லவித சுபிக்ஷங்கள், நல்ல ஒரு பணவரவு, நல்ல ஒரு சுக்கிர யோகமே நம்ம குடும்பத்துக்கு எல்லாருக்குமே கிடைக்குங்க. இந்த தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்கின்ற இந்த சின்னதான ஒரு தீப வழிபாடும் இந்த ஒரு முடிச்சு பரிகாரமே போதும். நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான எல்லா சுபயோகங்களும், நமக்கு வீட்டில் நடக்கக்கூடிய மங்கள விஷயங்களும் எல்லாமே அம்பாளுடைய அனுகிரகத்தாலும் சுக்கிரனுடைய ஒரு அனுகிரகத்தாலும் நிச்சயம் நடக்கும். பார்ப்பதற்கு எளிமையான ஒரு விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சு பாருங்கள், இதனுடைய சக்தியும் பலனும் நமக்கு அதீத ஒரு வேகத்தில், நமக்கு அசுர வேகத்தில் நம்முடைய குடும்பத்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதனால் நிச்சயமாக மறக்காமல் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே நீங்கள் கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.